Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கிட்ட வேஸ்டான நெய் பாட்டிலு, அட்டைப்பெட்டி இதெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு குட்டியான அட்டைப்பெட்டி ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நேரு ஒரு அட்டை சீட் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கத்திரிக்கோடு, ஃபெவிபாண்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதைய கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மட்டும் கட் பண்ணிடலாம். நம்ம ரெண்டு சீட்லேயுமே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த ரெண்டு பாக்ஸ்லையுமே இந்த டிஸ்டன்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த அட்டை சீட்டை இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். இதை நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் க்ளூகன் இருந்தாலும் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடுமே நம்ம இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். நீங்கள் இந்த அட்டை பாக்ஸில் கலர் ஷீட்டு ஒட்ட வைக்கிறதுனா ஒட்ட வச்சுக்கலாம். நான் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது காயட்டும். இப்போ இந்த சைட்லையும் அதே மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் ஒட்ட வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ரெண்டு ரேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், மேலேயும் கீழேயும். இப்போ நம்ம வந்து இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக மேலே நம்ம கட் பண்ண இந்த பீஸ் இது கூட நம்ம இப்படி போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். அட்டைப்பெட்டியில் செஞ்ச இந்த ரேக்கை நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ணலாம். இது வந்து நமக்கு சின்ன சின்ன பேக்கெட்ஸு, டீ தூள் பேக்கெட்டு, காஃபி தூள் பேக்கெட்டு பாருங்கள், டொமேட்டோ சாஸு, இதையெல்லாம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மேல் ரேக்கில் தீப்பெட்டியும் கீழே வந்து குக்கர் வெயிட்டுகளும் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இது வந்து மேலே வந்து லைட் வெயிட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப வெயிட்டெல்லாம் இதில் வந்து வைக்க முடியாது. தீப்பெட்டியெல்லாம் வச்சோன்னா ஒன்றும் ஆகாது. வெயிட் வந்து கீழே தான் வச்சுருக்கிறேன். நம்ம வந்து கேஸ்கிட்டேயே நம்ம இதை வச்சுட்டோம்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் நான் கேஸ் கிட்டேயே தான் நான் இதை வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
நமக்கு எப்பப்பெல்லாம் நெய் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம நெய் இந்த மாதிரி நெய் பாட்டில் வாங்குவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி காலியான பாட்டிலெலாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுட்டோன்னா இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாட்டிலில் இருக்கிற ஸ்டிக்கர் வந்து நம்ம கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி நம்ம இதைய ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் கட்டர் யூஸ் பண்ணி. இப்போது பாட்டில் ரெண்டுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதைய கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
நம்மக்கிட்ட கத்தி, ஃபோர்க்கு, ஸ்பூனு இதெல்லாம் இருந்ததுன்னா எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நம்ம கட் பண்ண இந்த பாட்டிலோட மேல் பார்ட்டு அதை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் இந்த மூடியில் ரெண்டு டபுள் சைட் செலோ டேப் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ நம்ம இதையே வந்து டைல்ஸில் இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுடலாம். இப்படி நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். நல்லா நம்ம அமுத்தி விட்டுடலாம். இப்போ நம்ம இதையை யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட ரெண்டு மூணு குக்கரெல்லாம் இருந்ததுன்னா அந்த குக்கர் கேஸ்கெட்டெல்லாம் எடுத்து நம்ம கழுகிட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோன்னா நமக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம குக்கர் கேஸ்கெட்டெல்லாம் கழுகிட்டு அப்படி எங்காவது தூக்கி வச்சுருவோம். நமக்கு அவசரத்துக்கு தொடாவும் போது நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரெண்டு பாட்டில் கட் பண்ணால் அது ஒரு பாட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதோட மேல் பார்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து நம்ம பாருங்கள், இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னரோட மூடி இருக்குல்ல, இதை கூட நம்ம இது மேலே இப்படி வச்சு நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டோன்னா இது ஒரு நமக்கு ஒரு பாட்டில் மாதிரி நமக்கு கிடைச்சிரும். நம்ம இதையும் யூஸ் பண்ணலாம். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த மூடியை வந்து நான் கீழே ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம நம்ம குட்டீஸோட ஷார்ப்னர், எரேசர் இதையெல்லாம் நம்ம போட்டு வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம குட்டீஸோட ஸ்டடி டேபிள் மேலே வச்சுட்டோன்னா அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் ஒரு கெட்டி சீட்டு, ஒரு கெட்டி அட்டை ஒன்று எடுத்து பேஸில் வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். இப்போ நான் போட்டுட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு அட்டை சீட்டை வந்து நான் பேஸில் போட்டு விட்டுட்டேன். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்காக நான் உள்ள ஒரு அட்டை ஒன்று கொடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சீட் எடுத்துகிட்டு ஃபுல்லாக சுற்றியும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். இப்போ நான் ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன். நாலு பக்கமே நான் இதை மாதிரி ஒட்ட வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கீழே வந்து இந்த கார்னரில் மட்டும் கட் பண்ணி விட்டிங்கன்னா இப்படி மடித்து நம்ம ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்ட வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த சைடில் இந்த சைடு ரெண்டு ஹோல் போட்டுட்டு கயிறு ஒன்று ஃபிட் பண்ணிட்டு வந்துடுறேன். சின்னதாக ஒரு பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இதைய குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். நான் இந்த பேஸ்கெட்டை கோயிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தீபம், நெய் பாருங்கள், திரி, தீப்பெட்டி இதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா. Thank you for வாட்சிங்.